Hi மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Mr Bharath vlogs, KBR real estate. குறைந்த விலையில் விவசாய நிலம், பண்ணை நிலம், வீட்டு மனை, வீடு வாங்க அணுகவும். சிறந்த முறையில் பண்ணை நிலம், விவசாய நிலம், வீட்டு மனை, வீடு விற்க தொடர்பு கொள்ளவும். 7010351714 நம்பர் காமிச்சிருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் லேண்டை வந்து சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக நான் வந்து பார்த்து பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணித்தரேன். இல்லை லேண்டு வந்து நீங்கள் பை பண்ணணும், வாங்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக என்னால் எவ்வளோ கம்மி பண்ணி உங்களுக்கு வாங்கி தர முடியுமோ அதையும் பண்ணித்தரேன். இல்லை நல்ல ரேட்டில் பெஸ்ட்டு ரேட்டை வந்து நான் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சினாலும் கண்டிப்பாக அந்த மார்க்கெட் ரேட் என்னவோ அந்த ரேட்டு நம்மளால் எவ்வளோ வந்து பெஸ்ட்டாக பண்ணித்தர முடியுமோ நான் பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். ஸோ அதனால் கண்டிப்பாக என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். பையிங் அண்ட் சேலிங் வந்து ரெண்டுமே தான் பண்ணித்தரேன். ஸோ அதனால் கண்டிப்பாக மறக்காமல் கால் பண்ணுங்கள். ஸோ இந்த லேண்டு வந்து ஃபுல் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மேக்ஸிமம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த லேண்டு வந்து இந்த லேண்டு ப்ளஸ் வீடோட வந்து 35 சென்ட் வந்து காம்பவுண்ட் போட்ட மாதிரி ஃபுல் வீடோட பழைய வீடோடு இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த லேண்டு ப்ளஸ் வீடு வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குது, எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க, நஞ்சையா புஞ்சையா, சிங்கிள் ஓனரா, 2 கிணறு இருக்கா, சர்வீஸ் இருக்கா, ஷெட்டு எல்லாமே இருக்கா, நஞ்சையா புஞ்சையா, எல்லா டீட்டெயிலும் நீங்கள் க்ளீனாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் மேக்ஸிமம் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே ஃபுல் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து நான் இந்த வீடியோலேயே சொல்லிவிடுவேன், லேண்டோட ஃபுல் டீட்டெயில் இன்ஃபர்மேஷனு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் இல்லை வந்து டவுட்டாக இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக நான் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பட் ஆனால் ஒரு 30 செகண்டு இல்லை ஒரு நிமிஷம் பார்த்துட்டே டப்புன்னு எனக்கு கால் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக கொஞ்சமாவது பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள் தயவுசெய்து. அதேபடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ் யாராவது அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கணும்னு நினச்சாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனா கூட அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேபடியே நம்ம சேனலுக்கு இன்னும் subscribe பண்ணலாம், subscribe பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய லேண்டு சம்மந்தமான video, agriculture land, farm land, வீட்டு மனை, வீடு, எந்த ஒரு சேல்ஸ் வீடியோனாலும் உங்களுக்கு வந்து டெய்லியும் வந்து டே டு டேயில் வந்து நோட்டிஃபிகேஷனில் மெசேஜாக வரும். நீங்கள் பார்த்துட்டு எந்த லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் எனக்கு கால் பண்ணி சைட் விசிட் வந்து பார்த்துட்டு அப்புறம் வாங்குறதுக்கு உங்களுக்கு தான் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு தான் பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கு தான் subscribe பண்ணி வச்சுக்க சொல்கிறேன். ஸோ மறக்காமல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காமிச்சிருக்கேன் பாருங்கள், ஒரே பவுண்ட்ரி தான் உங்களுக்கு லேண்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 8.25 ஏக்கர் வருங்க. டோட்டல் எக்ஸ்டென்ஷன் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் ஏரியா வந்து 8.25 ஏக்கர் இருக்குது. ஒரே பவுண்ட்ரி தான் உங்களுக்கு லேண்டு. பார்த்தீங்கன்னா நல்ல கொஞ்சம் ரெட் சாயிலான மண் தான். ரொம்ப ரெட் சாயில்னு சொல்ல முடியாது, நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய செங்கோட்டு மண்ணுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய நல்ல ரெட் சாயிலான மண் தான். 2 கிணறு இருக்குங்க, 2 பெரிய கிணறு இருக்குது, 2 ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது, 2 ஷெட்டு இருக்குங்க.
லேண்டில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பைப் லைன் கனெக்ஷன் போட்டிருக்காங்க. 8.25 ஏக்கருக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பைப் லைன் கனெக்ஷன். கிணறு பார்த்தீங்கன்னா கரெல்லாம் கட்டி நல்லா பெரிய கிணறு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். படிக்கட்டுலாம் வச்சு நல்லா வந்து ரவுண்டு கிணறு. கிணறு ஃபுல்லாகவும் பார்த்தீங்கன்னா கரை கட்டியிருக்காங்க. படிக்கட்டும் இருக்குது கிணறுக்கு. மோட்டரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. தண்ணியும் வந்து மேலேயே தான் இருக்குது உங்களுக்கு. இப்போ நெல் பயிர் போட்டிருக்காங்க, அதுக்காக தண்ணி கொஞ்சம் இறச்சி மீதி தண்ணி தான் இந்த கிணத்துல இருக்குது. இல்லைன்னா தண்ணி வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 90% வரைக்கும் தண்ணி இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு சூப்பரான கிணறுங்க, நல்ல நீர்வளமான கிணறு. இந்த கிணறே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 8 ஏக்கர் 10 ஏக்கர் தாராளமாக இறைக்கும் உங்களுக்கு. அது மாதிரியான கிணறு. இந்த ஒரு கிணறு இல்லாமல் இன்னொரு கிணறும் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே நல்லா கரெல்லாம் கட்டி சுற்று கிணறாக நல்லா, அதுவும் பெரிய கிணறு தான், ஷெட்டு எல்லாமே இருக்குது. ஸோ காமிச்சிருக்கேன் பாருங்கள் அந்த கிணறையும் உங்களுக்கு. கண்டிப்பாக வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான லேண்டு தான். இந்த கிணறையும் காமிக்கிறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை கோயம்பேட்டிலேருந்து 117 கிலோமீட்டர் தாங்க வரும். தாம்பரத்துலேருந்து 80 கிலோமீட்டர் தாங்க வரும். செங்கல்பேட்டிலேருந்து 58 கிலோமீட்டர் தாங்க வரும். இன்னொரு கிணறு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுவும் நல்லா பெரிய கிணறு தான். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்டு கிணறு, பெரிய கிணறு. இந்த கிணறுக்கும் பார்த்தீங்கன்னா free EB service, motor, shed எல்லாமே இருக்குது. அதுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல 2 கிணறு. இப்போ நீங்கள் இந்த 2 கிணறு எடுக்கணும்னு நினச்சாலே, கிணறு எடுத்து சர்வீஸ் வாங்கி ஷெட்டு, மோட்ரு, பைப் லைன் கனெக்ஷன்லாம் போடணும்னு நினச்சாலே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் நீங்கள் ஒரு 45 லட்சத்தில் அது மாதிரி வச்சாதான் இந்த 2 கிணறு எடுத்து service, motor, pipe line connection, shed எல்லாமே நீங்கள் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்து அந்த 45 லட்சத்தை வந்து நீங்கள் கேல்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து இது மாதிரி ஒரு ரவுண்டு கிணறு கரெல்லாம் கட்டி கண்டிப்பாக இது மாதிரி வந்து எடுக்கிறது ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து சிரமமாக தான் இருக்கும். அதுவும் அமௌண்ட் நிறைய செலவாகும். அதுவும் நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட தண்ணி வருமா வராதான்ட்டு அது ஒரு டவுட்டாக இருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ அதனால் நிறைய வந்து கிணறு எடுக்கணுன்றது ஒரு பெரிய வேலை, ரொம்ப பெரிய வேலை அது கிணறு எடுக்கிறது. அதனால் இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உங்களுக்கு வந்து எந்த ஒரு தொல்லையுமே இல்லாமல், ப்ராப்ளம் இல்லாமல் 2 கிணறும் நல்லா சூப்பரான கிணறு, ரவுண்டு கிணறு, கரை கட்டி ஃபுல்லாமே இருக்குது உங்களுக்கு. அதேபடியே நம்ம லேண்டில் பார்த்தீங்கன்னா 8.25 ஏக்கரில் வந்து ஒரு 3 ஏக்கர் பார்த்தீங்கன்னா தேக்கு தோப்பே இருக்குது உங்களுக்கு. 2.5லேருந்து 3 ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேக்கு தோப்பு இருக்குது உங்களுக்கு. கண்டிப்பாக அந்த மரமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 வருஷம் 3 ஒரு 4 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் தரும். ஏன்னா இப்போயே பார்த்தீங்கன்னா மரங்க எல்லாம் நல்ல சைஸாக வந்துருச்சு உங்களுக்கு. எல்லாமே ஒரு 3-4 வருஷம் மரம் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா எல்லாமே சைஸாக வந்துருச்சு. இன்னும் ஒரு 4-5 வருஷம், ஒரு 10 வருஷம் கணக்கு உங்களுக்கு தேக்குக்கு. இன்னொரு 4 வருஷம் போச்சுன்னா இந்த தேக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டை வந்து உங்களுக்கு ஏர்ன் பண்ணி தரும். அதனால் கண்டிப்பாக வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. நல்ல லேண்டு. நம்ம சென்னையிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு 2-2.25 மணி நேரத்துலேயே, சென்னை கோயம்பேடுலேருந்து ஒரு 2.25 மணி நேரத்துலேயே இந்த லேண்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாம். தாம்பரத்துலேருந்து ஒரு 1.75 மணி நேரம் அது மாதிரி தான் ஆகும்.
செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 மணி நேரம் அது மாதிரி தான் ஆகும் உங்களுக்கு. அதேபடியே திண்டிவனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 20 நிமிஷத்துலேயே இந்த லேண்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாம். நீங்கள் 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் தான். வந்தவாசியிலேருந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். வந்தவாசி, திண்டிவனம், காஞ்சிபுரம், மருவத்தூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துலேயே இந்த லேண்டுக்கு வந்து ஜஸ்ட் நீங்கள் ரீச் ஆகிடலாம். கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 2 பேர் சைன் போடணுங்க. டோட்டல் ஓனர் வந்து 2 பேர் சைன் போடணும். புஞ்ச லேண்டு தான். ஒரு 5.5 ஏக்கர் வந்து புஞ்சையில் வரும். மீதி இருக்க ஒரு 2.5 ஏக்கர் பார்த்தீங்கன்னா நஞ்சையில் வரும். நிறைய பார்த்தீங்கன்னா பட் புஞ்சையில் தான் வரும் உங்களுக்கு. அந்த 5.5 5.75 ஏக்கர் வந்து புஞ்சை, மீதி இருக்க 2.25 ஏக்கர் வந்து நஞ்சையில் வரும். பட்டு டாக்குமெண்ட்டில் தான் நஞ்சை வரும். ஆனால் வந்து லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே ஒரே மண் தான், செம்மண் மாதிரி தான் இருக்கும். தேக்கு மரம் இருக்குது, தென்னை மரமும் இருக்குங்க, பனை மரமும் இருக்குது. ஸோ லேண்டு வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. வில்லேஜ் பக்கத்துலேயே தான் இருக்குது. எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் தாங்க இருக்குது. ஜஸ்ட்டு டவுனுக்கு பக்கத்துலேயே இருக்குது உங்களுக்கு. நம்ம லேண்டுக்கும் டவுனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் தாங்க வரும். ஒரு பெரிய டவுனுக்கும் நம்ம லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1-1.5 கிலோமீட்டர் தாங்க வரும். வீடு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த வீடும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா வீடு, காம்பவுண்ட் வாலு, பின்னாடி இருக்கிற இடம் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 சென்ட் வருங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான வீடு தான் உங்களுக்கு. பக்கத்தில் வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது லேண்டு உங்களுக்கு. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு பெஸ்ட்டு சூப்பரான லேண்டுங்க. வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது லேண்டு. ஸோ வீடு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த வீடு தான் காமிச்சிருக்கேன். வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 தென்னை மரம், 2-3 மாங்காய் மரம் இருக்குது வீட்டுக்கு ஃப்ரண்ட்லேயே. பின்னாடி பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே ஒரு 4-5 தென்னை மரம், மாங்காய் மரம், எலுமிச்சை மரம், கொய்யா. இந்த திண்ணையே பார்த்தீங்கன்னா எல்லாமே பழைய திண்ணை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த வீடு திண்ணெல்லாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்ல பெரிய தாவாரம் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. போர்ட்டிகோ ஆள் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 3 ஆள் இருக்குங்க. நல்லா பெரிய பெரிய ஆள் எல்லாமே. 2 பெட்ரூம் இருக்குது, ஒரு கிச்சனு, அதே மாதிரியே ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று இருக்குது, தனி பாத்ரூம் ஒன்று இருக்குது. கண்டிப்பாக வீடு பார்த்தீங்கன்னா தூணுலாம் வந்து பழைய தூணுங்க எல்லாமே. இப்போ வந்து இந்த வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சாத்தியமே இல்லை. ஏன்னா வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு பர்மா தேக்கு வச்சு தூண்லேருந்து மேலே சப்போர்ட்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பர்மா தேக்கு உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வீடு இப்போ நீங்கள் கட்டணும்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நல்லா ஸ்ட்ராங்கான பொருள் எல்லாமே உங்களுக்கு. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வீட்டோடு இருக்குது. கண்டிப்பாக இந்த வீட்டில் வந்து ஒரு 2 ஃபேமிலி 3 ஃபேமிலி வந்து ஸ்டே பண்ணலாம். அது மாதிரியான வீடு உங்களுக்கு. இந்த லேண்டை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இந்த வீட்டோடு சேர்த்து வந்து பை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இந்த வீட்டில் வந்து நீங்கள் ஸ்டே பண்ணியே பின்னாடி வந்து அப்படியே அக்ரிகல்ச்சர் பண்ணிக்கலாம். அட்டாச் பாத்ரூமும் இருக்குது.
நம்ம வந்து இந்தியன் பாத்ரூமும் இருக்குது, வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குது. கண்டிப்பாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டு லேண்டுங்க. ஜஸ்ட்டு நம்ம தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100-150 மீட்டர் தாங்க மண் ரோடு வரும். ஃபுல்லாக காமிச்சிருக்கேன் பாருங்கள். வீடு, நம்ம லேண்டு ஃபோட்டோ எல்லாம் ஃபுல்லாமே நான் டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்து இது மாதிரி நான் ஏன் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வீடியோ எடுத்து போடுறேன்னா என்னென்ன இருக்குன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு கிளியராக தெரியணுன்ற அந்த இதுக்காக தான் வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எல்லா வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு வந்து subscribe பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்கள் நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். நீங்கள் பார்த்துட்டு எதுவும் கரெக்டாக இருக்கா நான் கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ மாடியில் தாங்க நிற்கிறேன். வீடு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய வீடு உங்களுக்கு. கிட்டத்தட்ட வீடு மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 12லேருந்து 13 சென்ட்டுக்கு மேலே வருங்க. வீடு மட்டுமே வந்து 15 சென்ட்டுக்கு மேலே வரும் உங்களுக்கு. நல்ல பெரிய வீடு. சைடில் வந்து ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்குங்க. வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்கு. சைடில் வந்து தென்னை மரம், மாங்காய் மரம், எலுமிச்சை, கொய்யா, மாதுளை அது மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ டைல்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான டைல்ஸ்லாம் போட்டு வீடும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆல்ட்ரேஷன் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ பின்னாடி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பவுண்ட்ரி அப்படியே ஃபுல்லாமே வரும். அந்த ஷீட்டுக்கு பக்கத்தில் வரைக்கும் தெரியுது பாருங்கள், காம்பவுண்ட் வால் போட்டது. காம்பவுண்ட் வால் போட்டிருக்கு ஃபுல்லாக வீட்டுக்கு. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது, டவுனுக்கு பக்கத்துலேயும் இருக்குது. ஒரு கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய டவுன் வந்துடும். வில்லேஜ் பக்கத்தில் வீட்டோட வந்து அக்ரிகல்ச்சர் லேண்ட் கிடைக்குன்றது ரொம்ப ரேர் உங்களுக்கு. அதுவும் இது மாதிரியான கட்டின வீட்டோட புது வீட்டோட வந்து வந்து உங்களை ஆல்ட்ரேஷன் பண்ணி நல்லா சூப்பராக வச்சுட்டு இருக்க மாதிரி கிடைக்கணுன்றது ரொம்ப உங்களுக்கு வந்து ரொம்ப ரேரு தான். அதனால் யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி தான் நம்ம லேண்ட் இருக்குது. அப்படியே ஜஸ்ட் இதுக்கு பின்னாடி நம்ம லேண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டோட பின்னாடி தாவாரம் அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பைப் லைன் கனெக்ஷன் இருக்குது. அதேபடி இப்போ கிணறு காமிச்சிருக்கேன் பாருங்கள். வீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீட்டோட பக்கத்துலேயே பழைய கிணறு. ஸோ இந்த வீடு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் இது மாதிரி இந்த வீடு கட்டணுன்னா ரொம்ப ரேரு, கட்ட முடியாதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு கிணறு இருக்குது. அதுவும் நல்லா பெரிய கிணறு. இந்த வீட்டோட கிணறு அது நல்லா பழைய காலத்து கிணறு, ரவுண்டு கிணறு, நல்லா ஆழமான கிணறு, டெப்த்து கிணறு. ஸோ அதனால் பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வில்லேஜ் ஃபீலிங் வரும் உங்களுக்கு. நல்ல சூப்பரான வில்லேஜ் ஃபீலிங் வரும். கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். புஞ்ச லேண்டு தான். நஞ்சை வந்து ஒரு 2 ஏக்கர் மட்டும் தான், மீதியெல்லாம் புஞ்ச லேண்டு தான். கண்டிப்பாக அந்த லேண்டில் வந்து நீங்கள் ஃபார்ம் ஹவுஸும் பண்ணிக்கலாம். நான் வந்து தோப்பு மாதிரி வைக்க போகிறேங்க அப்படின்னு சொன்னாலும் மொத்தம் வந்து செம்மரம், சந்தன மரம், மொககனி, இல்லை வந்து தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, கொய்யாத்தோப்பு, மாதுளை, சப்போட்டா அது மாதிரி வைக்க போகிறோன்னு நினச்சாலும் நீங்கள் வைக்கலாம். இல்லை நெல் பயிர், வேர்க்கடலை, பனிப்பயிர் அது மாதிரி போட போகிறோம், அக்ரிகல்ச்சர் பண்ண போகிறோன்னு நினச்சாலும் கண்டிப்பாக நீங்கள் அது மாதிரியும் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து 20,000 ரூபாய் சொல்கிறாருங்க. ஃபைனல் ரேட்டு வந்து 20 ரூபா சொல்கிறாரு.
நீங்கள் சைட் விசிட் வந்து பாருங்கள். நம்ம சிட்டிங் உட்காந்து பேசுகிறப்ப மேக்ஸிமம் வந்து லெஸ் பண்ண முடியுமா என்னென்னு பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். ஏன்னா மண்ணும் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கொஞ்சம் செங்கோட்டான மண்ணுங்க, செம்மண்ணு தான். கண்டிப்பாக வந்து நான் என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி வந்து உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தர முடியுமோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு பேசி வாங்கி தரேன். ஃபஸ்ட்டு சைட் விசிட் வந்து பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. அவர் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனல் 20 ரூபா சொல்கிறாரு. சென்ட்டு 20,000, ஏக்கரை வந்து 20 லட்சம் சொல்கிறாரு. நீங்கள் ஒரே பேமெண்ட்டாக நான் பண்ணிடுறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம சிட்டிங் உட்காந்து பேசுகிறப்ப ஒரு 19 இல்லை 18.5 வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அது வந்து நீங்கள் பண்ணுற பேமெண்ட் மெத்தடை பொறுத்து. அதுக்கப்புறம் ஒரே பேமெண்ட்டாக பண்ணிங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து எவ்வளோ நாளில் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணிக்கிறீங்க, அது எல்லாத்தையும் பொறுத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம நெகோஷியபிள் பண்ணி பேசுகிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், வாய்ப்பு இருக்கும். அதனால் சைட் விசிட் வந்து பாருங்கள். என்னோடய நம்பர் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு கால் பண்ணிவிட்டு சைட் விசிட் வந்து பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் ஓகேனா நம்மளுக்கு டைரக்ட் ஓனர் தான், மீடியேட்டர் யாரும் இல்லை, நம்ம வந்து டைரக்ட் ஓனர் தான் டீல் பண்ணுறது. அதனால் கண்டிப்பாக சைட் விசிட் வந்து பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் நம்ம சிட்டிங் உட்காந்து பேசுகிறப்ப மேக்ஸிமம் என்னால் எவ்வளோ நெகோஷியபிள் பண்ணி கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ பெஸ்ட்டாக நான் பேசி உங்க கம்மி பண்ணி வாங்கி தரேன். அதேபடியே நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலை, இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க, நான் வந்து எடுக்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் வந்து கண்டிப்பாக நான் கால் பண்ணி பேசிகிட்டு தான் இருக்கேன். எனக்கு யார் கால் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்கும் நான் கால் பண்ணி பேசிகிட்டு தான் இருக்கேன். மேபி நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு 1 or 2 டேயில் திருப்பி நான் கால் பண்ணிடுவேன். ஏன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 காலுக்கு மேலே வருது. ஸோ அதனால் வந்து நானும் ஷெட்யூல் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கேன், எல்லோரும் கால் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் கண்டிப்பாக நான் இன்னும் ஒரு 2 to 3 டேஸில் வந்து எனக்கு யார் யாரெல்லாம் கால் பண்ணாங்களோ அவங்க நம்பர்லாம் நான் வந்து ஸ்டோர் பண்ணி தான் வச்சுருக்கேன், எழுதி தான் வச்சுருக்கேன். அதனால் எல்லாருக்கும் ஒருத்தர் கூட விடாமல் மிஸ் பண்ணாமல் நான் எல்லோரும் கண்டிப்பாக கால் பண்ணி பேசிடுறேன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அதேபடி மண் சொல்லியிருந்தேன் பாருங்கள், மண் இதோ காமிச்சிருக்கேன் பாருங்கள், நிறைய போட்டிருக்காங்களே இதே மாதிரி மண் தான் நம்மது. ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். மண்ணும் செங்கோட்டான மண் தான். கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க. நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. அதேபடியே சைட்டு விசிட் வரவங்க ஒரு நாள் 2 நாள் முன்னாடியே எனக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. திடீர்னு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் வந்துடுவோங்க, எனக்கு சைட்டு காமிங்கன்னா காமிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா என்னோடய சுச்சுவேஷனும் உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து அட்லீஸ்ட் ஒரு 1 டே பிஃபோராவது எனக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. மேக்ஸிமம் ஒரு 2 டேஸ் முன்னாடியே கால் பண்ணுங்கள், இல்லை அட்லீஸ்ட் ஒரு 1 டே முன்னாடியாவது எனக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க சைட் விசிட் வந்து பார்க்குறதுக்கு.
கண்டிப்பாக இந்த ஒரு லேண்ட் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா லேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாங்காவும் இருக்குது, தென்னை மரமும் இருக்குது, கொய்யா, மாதுளை எல்லாமே வந்து அந்த நம்ம வீட்டு பக்கத்தில் எல்லாமே இருக்குது. லேண்ட்லன்னு பார்த்தீங்கன்னா தேக்கு தோப்பே ஒரு 2.5 2.75 ஏக்கருக்கு மேலே தேக்கு தோப்பு இருக்குது. 2 கிணறு, free EB service, shed, pipe line கனெக்ஷனும் போட்டிருக்கு. கண்டிப்பாக ஒரு ஃபென்சிங் மாதிரி போட்டு நீங்கள் வந்து நல்லா பராமரிச்சிங்கன்னா லேண்ட் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வீடு காமிச்சிருக்கேன் பாருங்கள், நல்லா சூப்பரான வீடுங்க. வீடு வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, நல்லா வச்சுருக்காங்க. பழைய வீடுனாலும் நல்லா வச்சுருக்காங்க, மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா clear document தான் உங்களுக்கு, எந்த ஒரு லிட்டிகேஷனும் இல்லாத clear property தான். நான் பார்த்துட்டேன், நீங்களும் வந்து எதுக்கோ செக் பண்ணிக்கிங்க. தாவாரம் எல்லாமே காமிச்சிருங்க பாருங்கள். லேண்டோட போர்ட்டிகோ, காம்பவுண்ட் வால் ஃபுல்லாக போட்டிருக்கு லேண்டுக்கு. இந்த வீட்டோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 200 அடிக்கு மேலே வருங்க. 200 250 அடி மேலே வரும் ஃப்ரண்டேஜ்.